இங்கே உள்ளே என்ன வாங்கினாலும் டாக்ஸு, பில்டிங் வாடகை, த்ரீ மச் டூ மச். ஆமாம், வெளியே சென்றால் நூறு ரூபாய்க்கும் செண்டு வாங்கலாம், ஆயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம். இங்கே என்ன ஸ்பெஷல்? சிங்கப்பூர், மலேசியா கோவில்கள், அம்மன் கோவில், முருகன் கோயில், நம் முத்துமலை முருகன் மாதிரி பத்துமலை முருகன் மலேசியாவில். ஆமாம், கோயில்களை கொண்டாடும் ஊர் இது தெரியுமா? எங்கு எங்கு பார்த்தாலும் ஒரே வண்ண வண்ண மக்களும் அருமையான அற்புதமான அழகான. அடடா, இது என்ன ஒன் நைன் டென் காஃபி காப்பி கடையை சென்று பார்ப்போமா? இங்கே வாங்கினால் டியூட்டி ஃப்ரீ. ஆமாம், இங்கே வாங்கினால் லக்கேஜில் சேராதே, எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கலாம். ஆனால் நம்மளையும் சேர்த்து விலை சொல்லுவானே தெரியுமா? இது என்ன அழகான பூக்கள் அருமையாக தெரிகிறதா? ஆஹா, உள்ளே சென்று பார்ப்போமா காப்பி கடையை? வாங்க வாங்க, உள்ளே போகலாம், காப்பி குடிக்கலாமா? என்ன காப்பி அருமையா! நம்ம ஊரு காரைக்குடி நரசுசா என்ன லிவிஸ்டாலாம் இப்போ இல்லையா பாலியோ காப்பி. அடடா, என்ன எம்மியா இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குது. அடடா, எம்பிட்டு காப்பி பாருங்களே, நல்லா இருக்கே. செடிகளும் கொடிகளும் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஆத்தாடி எம்பிட்டு பெரிய அழகா இருக்குது. பார்ப்போமா கடையை? கொஞ்சம் சிறிது பண்ணி பார்ப்போமே. காப்பி பிரியர்களுக்கு இது ஒரு அதிசயமான கடை. இது காஃபி குடித்தால் ஃபைவ் ஹவர் சிக்ஸ் ஹவர் ஆரோக்கியமாக இருப்போமே தெரியுமா? நல்லா இருக்கு பாருங்க. ஆத்தாடி, பாட்டு கேக்குதத்தா? பாட்டு கேட்டா காப்பி ரைட்டு ஆயிடும் தெரியுமா? பாட்டு உள்ள இடத்திலே அப்புறம் டெலிட் போடணும் தெரியுமா?
பாட்டு இருக்க இடத்துல அப்படி பேசாம வந்துடணும். பேசி பேசி வீடியோ எடுத்தால் அப்பத்தாவுக்கு வேலை மிச்சம். இல்லாட்டி அந்த வீடியோவுக்கு வேற பாட்டுக்களை போட வேணும் தெரியுமா? நல்லா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு இல்ல? அற்புதமா இருக்குதே. என்ன பண்றது, நாலரை மணி நேரம், அதனாலே உள்ளே வந்து பார்க்கலாம். பாருங்க பாருங்க பாருங்க. அடடா, எம்புட்டு சனங்க. சனங்களை பார்க்கையிலே மனசு சந்தோஷப்படுது. பூக்களும் பேசுகின்றன, செடிகளும் பேசுகின்றன, மக்களும் பேசுகின்றன. அருமை அருமை ஆனந்தமே. சியாம சுந்தர மதன மோகன ஜெய் ஜெய் பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா, பண்டரி விட்டல பாண்டுரங்கா. அள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கும் எட்டு ஐயப்போ சாமியோ சாமியோ ஐயப்போ. அந்த சூ சூரியகாந்தி பூக்கள் கூட செல்வோமா? அங்கே நின்று ஒரு வளைவில் படம் எடுப்போமா? அற்புதமாக வெட்டிங் டே மேரேஜ் டே போல ரொம்ப அழகா இருக்கு பாருங்க அந்த இடம். ஆத்தாடி எம்புட்டு பூக்க அம்புட்டு நெசோ சூரியகாந்தி தெரியுமா? ஆர்டிஃபிஷியல் இல்லை, தொட்டு பார்த்தா மணக்குது. ஆமாமா, தொட்டு பார்த்தா மணக்குது. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வாங்க வாங்க, நல்லா இருக்கு, அருமையா இருக்குது, ஆனந்தமாய் இருக்குது. வாங்க வாங்க. அடடா, என்ன என்ன அழகு இந்த அழகு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. மஞ்சள் பூக்களே மஞ்சள் பூக்களே சிரியுங்களே. அன்னையின் துயர் நீக்கி அன்புருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம்.
எங்கள் நிலை கண்டு இறங்கி அருள்வீர் ஆஞ்சநேயரே சரணம். சீதையை மீட்டு சிரஞ்சீவி ஆனவரே ஆஞ்சநேயரே சரணம். கணையாழி கொண்டு கணவனின் துயர் தீர்த்த ஆஞ்சநேயரே சரணம். அனுமனை பாடும் மனமே ஓர் அணுவும் அணுகாது தினமே, நாள்தோறும் ஸ்ரீராம ஜெயமே சொல்லும் வாழ்க்கையெல்லாம் ஜெயமே. என்றும் அவனை நினைத்தால் போதும் எதிர்ப்புகள் எல்லாம் மறைந்தே போகும். கவலை என்பது மலை என்றாலும் கவலை வேண்டாம் அவன் பெயர் தாங்கும். அனுமனை பாடும் மனமே ஓர் அணுவும் அணுகாது தினமே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சல கோவிந்தா, பரமதயாக்ரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்தநந்தன கோவிந்தா, நந்தமுகுந்தா கோவிந்தா, நவநீத சோரா கோவிந்தா, ஸ்ரீராமானுஜ கோவிந்தா, வாமன ரூபா கோவிந்தா, வராகமூர்த்தி கோவிந்தா, ஸ்ரீராமானுஜ கோவிந்தா, கல்கி அவதார கோவிந்தா, அரிய குடியானே கோவிந்தா, அற்புதமான அழகான மலரே கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, குன்றுதோர் இருக்கும் குமரனே, நீ கடவுளிலே அற்புதமான உன் வாசலிலே வந்தோர்க்கு அவர்கள் முதியவராயிருந்தால் அற்புதமாக அருள் தருவாயே. சீனியர் சிட்டில் கியூவில் நிற்காமல் நாலு லட்டு குளுடன் உன்னை தரிசிக்கும் அற்புதம் எங்கு காண்போம்.
அருமை அருமை ஆனந்தமே. எங்கும் மக்கள் எல்லோரும் பிஸியாக. நான் டைரக்டர், நான் சினிமா ப்ரொடியூசர், எனக்கு இங்கே ரெண்டு கடை இருக்கு தெரியுமா? எல்லோரும் அவரவர் பெருமையை அற்புதமாக பேசி பேசி நடக்கும் அற்புதமே. கலகலவென்று பிளேனிலும் எல்லோரிடமும் பேசி பரிமாறி பொழுது மற்றவரோடு இவ்வளவு நேரம் பொழுதை கழித்து சரி கடைகளை சென்று படம் எடுப்போமே என்று நடந்து வந்தேனே. கண்ணாடி கடை வேணுமா, துணி கடை வேணுமா, எந்த கடை வேணுத்தா, எங்கே வேணும்னாலும் போலாமே, எதுவும் பயம் இல்லையே. நம்ம ஊரு தானே சிங்கப்பூரு, நம்ம ஊரு தானே யூகே, நம்ம ஊரு தானே அமெரிக்கா, நம்ம ஊரு தானே ஆஸ்திரேலியா, மலேசியா. கற்பனையில் நாம் கடவுளை காண்போமே. கண்டெடுத்த முத்துக்களாய் அத்தனை பேரும் ம் ஏர் ஹோஸ்டஸ் மிக அன்பாக, ஆமாம், அற்புதமாக அழகாக எப்படி இருக்கு கடைகளும். மிட்டாய் என்ன, செண்டென்ன, பவுடர் என்ன, அத்தனையும் அற்புதமா இருக்குதத்தா. சுவாமி நாமம் சொல்வோமா, சிவ சிவ என்று சொல்வோமா, ராம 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 ராம் ராம ராம என்று சொல்வோமா. காசி விஸ்வநாதா கால பைரவா, காசி விஸ்வநாதா கால பைரவா, துணை இருப்பாயே தலைமாடு காவலா துணை இருப்பாயே. அற்புதமான அருமையான அழகான இடம்தானே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குதையா. வாங்கய்யா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா. முத்துக்குளிக்க வாரிகளா, மூச்சை அடக்க வாரிகளா, சிப்பி எடுப்போமா மாமா, நம்மளுக்கும் சொந்தம் இல்லையே.
ஏ வாவாச்சாரே ஊட்டாண்டே நீ வராங்காட்டி நான் விடமாட்டேன். சாம்பா ஜாக்கு நான் சைதாப்பேட்டை சொக்கு நைனா நான் வராவதியிலே நின்னுக்கு இருந்தேன் அம்பிகாவதி ஆட்டம். நீ சைட் அடிச்சு நீ ஜகா வாங்கி வராவதி ஆட்டம். எல்லாவா பேசி டேக்கா கொடுக்க முன்னாலே வந்த இடத்துக்கு வந்து விட்டோமே. ட்ரெயினுக்குள்ளே விளையாட்டு, ஓடி ஆடி மறையும் விளையாட்டு. எங்கு பார்த்தாலும் இன்னும் சிறிது நேரம் அத்தனை பிளேன்களும் இப்படி வந்து விடுமோ. என்ன அழகாக இருக்கிறது ஐடி ஆபீஸ் போலே.